எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இப்போ நான் அவசர அவசரமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். மசாலா யூனிட்ல இருக்கேன். திடீர்னு இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு மெசேஜ் நம்மளுக்கு அனுப்பிச்சுட்டு இது உங்களுதான்னு கேட்டாங்க. உங்களுக்கும் அதை காட்டுறேன் பாருங்க. இது நம்மளோட ஐடியே இல்லை. பேர் வந்து மீரா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. இந்த வீடியோ தான். வியூஸும் நிறைய இதுல போயிருக்கு. இது வீடியோ என்னோடது தான். இந்த ஜிபே நம்பரு இதெல்லாம் என்னோடது கிடையாது. ரேட்டு அதோட இல்லாம இது இருநூத்தி அறுபது ரூபான்னு சொல்லி சொன்னதுனால நீங்க ஐநூத்தி பதினாறு பேர் இதை ஷேர் பண்ணிருக்கீங்க. எத்தனை பேர் பணம் போட்டிருக்கீங்கிறது எனக்கு தெரியாது. சரிங்களா? மீரா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஒன்னு அப்படின்றது. நல்லா நம்பரையும் பாத்துக்குங்க. இந்த நம்பர்ல எல்லாம் இந்த மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் நீங்க அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. நானு அப்படின்னு சொல்லிட்டு நான் கற்றது அப்படின்ற பேர்ல தான் ஃபேஸ்புக்லயும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லயும் சரி இப்படி இதுதான் இருக்கும். இந்த மாதிரி ஃபேக் ஐடி எங்களால கண்டுபிடிக்க முடியறது இல்லை. யாராவது இந்த மாதிரி கூட நடக்கலாம். ஆனா நீங்க இந்த மாதிரி பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்றேன். சரி.